தென்னைய நட்டா ஆ பிள்ளைய பெத்தா, அப்படித்தான் அந்த பழமொழியா இப்ப நடக்குது. ஆமென் சொல்லுங்க. உன்னை பெத்த நேரம் ரெண்டு தென்னம்பிள்ளைய நட்டிருக்கலாமே என்று சொல்றது போல இன்றைக்கு அநேக ஜனங்களுக்கு பிள்ளைகளால, அநேக ஜனங்களுக்கு வேதனை பிள்ளைகளால. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் என்ன தெரியுமா? ஒரு நாளும் மற்ற ஜனங்கள் அப்படி நினைக்கிறது போல நீ ஒரு நாளும் நினைக்க கூடாது. அல்லேலூயா. உனக்கு கர்த்தர் கொடுத்த அத்தனை பிள்ளைகளும் கர்த்தர் கொடுத்த பொக்கிஷம், ஆசீர்வாதம். கையை தட்டுவீங்களா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஐயா. அல்லேலூயா. வருத்தக்கார பிள்ளைய தந்திருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. ஒரு முட்டு இழுக்கிற புள்ள, ஒரு கை கால் சுகம் இல்லாத புள்ள, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சரி, புள்ள வளர்ந்து வருகிறது. வளர்ந்து வருகிற நேரத்துல சில சில கெட்ட பழக்கங்கள் பிள்ளைகளுக்கு தானே வருகிறது. என்னென்று வருகுதுன்னு தெரியல. களவு வருகுது, பொய் வருகுது, காதல் வருகுது, காமங்கள் வருகுது, எல்லாம் வருகுது. எப்படி வருகுது என்று தெரியல, ஏதோ ஒரு வழியில வருகுது. ஆனாலும் தேவ பிள்ளையாகிய நானும் நீயும் பெத்த பிள்ளைகளை வெறுக்காதபடிக்கு திருப்தியோடு கூட வாய்த்த பிள்ளைகளுக்காக நன்றியோடு வாழ வேணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சாபம் போடுவார்கள். உன்னாலதான் எனக்கு இந்த பிரச்சனை, உன்னாலதான் எனக்கு தலையிடி, உன்னாலதான் எனக்கு கண் கொத்து, உன்னாலதான் எனக்கு நாரிப்பிடி. அல்லேலூயா. சொல்லி சொல்லியே நாரிப்பிடிப்பு வந்துடும். ஆமென் சொல்றீங்களா? பிள்ளைகளை சபிக்காதீங்க, பிள்ளைகளை திட்டாதீங்க. ஒரு நாள் அந்த பிள்ளைகள் தான் உங்களை உயர்த்த போகிறார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. எப்பவும் நான் சொல்லுவேன், அம்மா ஏழு பிள்ளைகளை பெத்தா, ஏழு பிள்ளைகளை பெத்து எவ்வளவு கஷ்டப்பட்டா என்பது மூத்த பிள்ளையா எனக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் இடம்பெயர்ந்து வரும் பொழுது நாங்கள் பட்ட கஷ்டத்தினாலே பள்ளிக்கூடம் போயிட்டு முடிஞ்ச கையோடு ஒரு கடைக்கு நான் வேலைக்கு போவதுண்டு. அப்படியாக எவ்வளவு கஷ்டத்தோடு அம்மா எங்களை வளர்த்தா. ஆனால் இன்றைக்கு என்னுடைய தாயாரை நடக்காதபடிக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர் அன்றைக்கு பிள்ளைகளை வளர்த்தபடியினால் இன்றைக்கு பலன் கொடுக்கிறது. ஆமென் சொல்லுங்க. சில வேளை நீங்க சொல்லுவீங்க, அந்த காலம் வேற பாஸ்டர், இந்த காலம் வேறு என்று சொல்லுவீங்க. அப்படி அல்ல, கர்த்தரை நம்பினவர்களுக்கு எந்த காலமும் ஒரே காலம்தான். அல்லேலூயா சொல்லுங்க. வேதத்திலே நாங்கள் நியாயாதிபதிகள் பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஒருக்கா வாசிப்போம். நியாயாதிபதிகள் பதினேழாவது அதிகாரம் திரும்பவும் ஒருக்கா வாசித்தால் நல்ல. பதினேழு. ஒரு பயபக்தியான ஒரு தாயை பார்க்கிறோம். அந்த தாய் ஒரு பணத்தை சேர்த்து வைக்கிறாள் தேவனுடைய காரியத்திற்காக. அந்த ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசை பிள்ளை என்ன செய்து விட்டது? களவெடுத்து விட்டது. களவு குணம் பிள்ளைக்கு வந்துட்டது. கள்ள குணத்துல தாய் வச்ச காசையே பிள்ளை எடுத்து சுருட்டி போட்டது. இப்ப தாய் யோசிக்கல, யார் இந்த பணத்தை எடுத்தது, வீட்டை யார் வந்தாங்க, யார் போனாங்க. எங்களுக்கு உடனே எங்கட பிள்ளைகள் யோசனை வராது.
எவ்வளவுதான் பிழை செய்தாலும் எங்களோட பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டோம். அது அந்த பிள்ளை தான் செய்தது, அதுதான் இதுதான் கதைப்போம். இப்படி இவள் பல வளங்கள்ல யோசிச்சு என்ன செய்கிறாள்? சாபம் போடுகிறாள். இந்த காசை எடுத்தவன் சபிக்கப்படுவானாக, விழுந்து முறிவானாக, அப்படி இப்படி என்று அவள் சபிக்கல. அந்த வாலிப பிள்ளையா இருக்கும் ஓரளவுக்கு அந்த பிள்ளை கேட்கிறான், ஐயோ அம்மா சபிக்கிறா, என்னத்துக்கு சபிக்கிறா? காணாமல் போன காசு பொக்கெட்டுல கை வச்சு பார்க்கிறான், அது என்னட்டியெல்லோ கிடக்குது. அப்ப இந்த சாபம் யார்கிட்ட வரப்போகுது? என்னட்டியெல்லாம் வரப்போகுது? உடனே அவன் என்ன செய்யறான்? உணர்ந்து கொள்ளுகிறான், நான் இந்த பாவத்தை செய்து இந்த சாபத்தை எடுக்க கூடாது, அம்மாட்ட கொண்டே திருப்ப மன்னிப்பு கேட்டு கொடுப்போம் என்று சொல்லி தாயிட்ட வந்து சொல்ல, சாரி அம்மா, மன்னிச்சு கொள்ளுங்கம்மா, ஏதோ ஒரு ஆசையில இந்த களவு குணம் வந்துட்டுதம்மா, இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லும் பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோரில் திருப்தியாக இருங்கள். ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோரில் திருப்தியாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அநேக பிள்ளைகள் சொல்லுவாங்க, உங்களோட வயிற்றுல பிறந்ததுக்கு, ஆமென் சொல்லுங்க, உங்களோட வயிற்றுல பிறந்ததுக்கு நான் பிறக்காமல் விட்டுருக்கலாம், அப்படி எல்லாம் சிலர் துன்பப்படுவார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளா ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்துல கர்த்தர் எங்களுக்கு தந்த அம்மா அப்பாவுல நாங்க திருப்தியாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்றீங்களா? போன்ல பாக்குறீங்க, டிவியில பாக்குறீங்க, அம்மாமார் வந்து பிள்ளைகளுக்கு நல்ல வடிவான முகத்தோட நல்ல வடிவா தலை இழுத்து, ஆமென் சொல்லுங்க, அந்த பிள்ளைகளுக்கு கூந்தல் பின்னிட்டு ஸ்ட்ராங் கேர். ஹல்லேலூயா. அப்ப அந்த பிள்ளை ஆ லவ்லி அம்மா, ஆ அது பார்த்துட்டு நாங்க யோசிப்போம், அடு எங்கட அம்மாவை பார்த்தா கர்த்தருக்கு சோத்திரம், ஆமேன்னு சொல்லுங்க. ஆ கருவாட்டு மனத்தோட கொண்டு வந்து எண்ணி வேணாம். ஆனா டிவியில வர அம்மா என்ன செய்யறோம்? செல்லத்துக்கு இது வச்சாதான் தலைமயிர் வளரும். உடனே அந்த புள்ள யோசிக்கணும், அந்த அம்மா அப்படி இருக்குது எங்களும். ஆனா உண்மை உண்டை புரிஞ்சுக்கணும், அது உண்மையான அம்மா இல்ல. அல்லேலூயா. அது காசுக்காக வார அம்மா. ஆமேன்னு சொல்லுங்க. ஆனால் தன் ரத்தத்தையும் கொடுக்கக்கூடிய உண்மையான அம்மாவை, உண்மையான அப்பாவை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்பின எல்லாரும் கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பத்து கட்டளை கொடுத்தார். ஜனங்கள் எப்படி வாழ வேணும், மக்கள் எப்படி வாழ வேணும். அந்த பத்து கட்டளையில ஒரு கட்டளை வாக்குத்தத்தம் சொல்லி சொல்லுகிறார். என்ன சொல்றார்? எல்லா கட்டளையும் நீ கட்டாயம் செய்யணும். களவெடுக்க கூடாது, பொய் சொல்லக்கூடாது, வேறு தெய்வத்தை கும்பிடக்கூடாது, அதெல்லாம் கட்டளை, கமாண்டிங். ஆனா ஒரே ஒரு கட்டளைக்கு மட்டும் சொல்றார், நீ இதை செய்தா நான் உனக்கு அதை செய்வேன். அல்லேலூயா. என்ன? நீ நீண்ட காலம் இருப்ப, நல்லா இருப்ப, சந்தோஷமா இருப்ப. எப்ப? உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணினாள். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவர் அதை நேசிக்கிறார். ஆமென் சொல்லுங்க. பெத்த தாய் தகப்பனை ஒரு நாள் சி சொல்லக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஒரு நாளும் அவங்க கண் கலங்க விடக்கூடாது. அவங்க துக்கப்பட நீங்க விடக்கூடாது. அவங்களுக்கு பிடிக்காத ஆட்களோட நீங்க கதைக்க கூடாது. சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவர் எல்லாரோடையும் கதைக்க சொல்றார், எங்கட அம்மா அப்பா மட்டும் அங்க போனா இங்க போனான்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு வயசு வரும் வரைக்கும் அம்மா அப்பா சொல்றதுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நடவுங்க.
அதுல ஒரு சித்தம் இருக்குது. அல்லேலூயா. ஏசப்பா முப்பது வயசு வரைக்கும், ஆமென் சொல்லுங்க, முப்பது வயசு வரைக்கும் தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அல்லேலூயா. எத்தனை வயசு? முப்பது. முப்பது வயசு வரைக்கும் அப்பா தச்சு வேலை, அவர் ஜோசப்பு தச்சு வேலை செய்யறவருக்கு இவர் எத்தனை கதவு சீவி கொடுத்தாரோ, எத்தனை ஜன்னல் செய்து கொடுத்தாரோ தெரியல. தாய் தகப்பனுக்கு முப்பது வயசு வரைக்கும் கீழ்ப்படிஞ்சிட்டு மூன்றரை வருஷம் வெளியே வந்தார் ஊழியத்துக்கு. அல்லேலூயா. தேவ பிள்ளையே, கடைசியா ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. வாய்த்த அம்மாக்கள், யோவான் ஒன்பதாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபது, வீட்டுல படிங்க, திக்கு முக்காடி கொண்டு நிப்பாங்க, வாசிக்கிறார்கள். யோவான் ஒன்பது இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நீங்கள் பார்த்தால், ஒரு பிறவியிலேயே ஒரு பலவீனனாக, வியாதியாக, குருடனாக, முடவனாக, தள்ளப்பட்டவனாக, ஒதுக்கப்பட்டவனாக பிறந்த பிள்ளைய ஆண்டவர் சுகமாக்கி கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த பிறவி வருத்தம் மாறி அவன் வீட்டுக்கு வந்தால் அவனுக்கு பிரச்சனை வருகுது. ஆசாரியர்களால. ஆசாரியர்கள் தாய் தகப்பனை கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள், என்ன உங்களுடைய பிள்ளைக்கு நடந்தது என்ற பொழுது தாய் தகப்பன் என்ன செய்யறாங்க? உடனே சந்தோஷப்பட்டு எங்க பிள்ளைக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார் என்று பிள்ளைக்காக தைரியமாய் நிக்காமல் என்ன சொல்றாங்க? இவன் வயசு வந்தவன், இவனிட்டே நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி, நான் கழுவுற மீனுக்குள்ள நழுவுற மீனாய் அந்த தாய் தகப்பன் அந்த மகனை விட்டு சென்றார்கள். ஆனாலும் அவன் திருப்தியாக இருந்தான். அல்லேலூயா. இன்றைக்கு எங்களை பெற்ற தாய் தகப்பன் சில வேளை உண்மையிலே எங்களுக்கு ஓர வஞ்சகம் செய்திருக்கலாம். ஒரு சகோதரத்துக்கு இன்னொரு மாதிரியும் இன்னொரு சகோதரத்துக்கு இன்னொரு மாதிரியும் செய்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் எதை செய்தாலும் நாங்கள் ஒரு நாளும் கசந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீ தந்த.
என் வாழ்விலே
ஆமென். எல்லாம் நீர் தந்தது. கையை உயர்த்து எல்லாமே நீ தந்தது, எல்லாமே நீ. ஆவியானவரே, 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 எல்லாமே நீ இயேசையா நீர் தந்தது. ஆவியானவரே, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் எனக்கு வாய்க்க பண்ணின குடும்ப உறவுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். குறை சொல்ல மாட்டீங்க, ஆனா மனசுல கூட சோர்ந்து போகாதேங்க. அல்லேலூயா.